Please subscribe Sadhguru Sai Creations.
அதான் சோர் த்ரோட் சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும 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 தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவேஷன், உள்ளக்கூடிய தொண்டைகளை வந்து பார்த்திங்கன்னா உள்நாக்கு ஆடுது பார்த்தீங்களா, அது டேமேஜ் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்தது பிரச்சனையாகும். சார் நீங்கள் ரசாயனம் சொன்னீங்களா, எனக்கு ஒத்துக்காமல் போயிடுமோ, ஆனால் நான் வாங்கவே இல்லை. சரி உங்கள்கிட்ட எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் நானும் விட்டுறேன் அப்படிமா. ரசாயனம் என்பது லேகியம், அதுதான் வந்து அங்கே உள்ள பாஷை. அதனால தான் இப்போ நான் இந்த பதிவில் அதையும் நான் சொல்லிடுறேன். கரையாத சளியெல்லாம் கரைஞ்சி மோஷனில் போயிடும். அப்பேற்பட்ட ஒரு குணம் உள்ளது. சித்தர்களாக சேர்ந்து நிறைய மருத்துவர்களாக சேர்ந்து ஒரு மருந்து செஞ்சால் என்னவோ அதே மாதிரி எல்லா பூக்களிலிருந்து எடுக்கக்கூடிய தேன் என்பது மகா மா மருந்து. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா சளி தொல்லை, தொடர் இருமல், அதாவது இந்த சோர் த்ரோட் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணமே இல்லாமல் வறட்டு இருமல் வருது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப டேஞ்சர். இருமல் கூட சாதாரணமாக வந்துடலாம். எப்பெல்லாம் தொண்டை துன்பப்படுதோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை வரும். அப்போது ஏதோ ஒரு குடிக்கக்கூடிய தண்ணி, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், இருக்கக்கூடிய இருப்பிடம், இல்லைன்னா நம்ம போகக்கூடிய ட்ராவல், இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஃபங்கஸ், வைரஸ் ஏதாவது நம்ம வந்து பிரச்சனையை கொடுத்துரும். ஆக நம்ம நாடு கடந்து, அதாவது ஊர் கடந்து இல்லை போயிட்டு இருக்கும்பொழுது இப்போ இந்த பிரச்சனை வரும். ஸோ சீசனபிளாக கூட இருக்கலாம். ஆக ரொம்ப சிம்பிளான 2-3 டிப்ஸ்லேயே நம்மளுடைய இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு லேகியம், அது ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கு பேர் தான் திப்பிலி ரசாயனம். திப்பிலி ரசாயனம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரசாயனம் அப்படிங்கிறதுனால அப்படியே ஒரு ஆசிட் மாதிரி நினச்சிடாதீங்க. நம்மளுடைய கேரளா அந்த சைடில் இருக்கிறவங்களாம் ரசாயனம், நீங்கள் லேகியம்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால தான் வந்து இந்த ரசாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் லேகியம் வெரைட்டி எல்லாமே ரசாயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேருக்கு நான் நிறைய விஷயம் சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதை வாங்க மாட்டாங்க. நம்ம நிறைய பேருக்கு சொல்லுவேன், இந்த மாதிரி ப்ராப்ளம் சொல்லும் பொழுது இது திப்பிலி ரசாயனம், இல்லைன்னா கடுக்காய் ரசாயனம், இந்த மாதிரி சொல்லுவேன். சரி ரசாயனம்னு சொன்னோன்னா அவங்க அது யூஸ் பண்ணல. நீங்கள் சார் நீங்கள் ரசாயனம்னு சொன்னீங்களா, எனக்கு ஒத்துக்காமல் போயிடுமோ, ஆனால் நான் வாங்கவே இல்லை. சரி உங்கள்கிட்ட எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் நானும் விட்டுறேன் அப்படிமா. ரசாயனம் என்பது லேகியம், அதுதான் வந்து அங்கே உள்ள பாஷை. அதனால தான் இப்போ நான் இந்த பதிவில் அதையும் நான் சொல்லிடுறேன். ரசாயனம் அப்படி என்பது லேகியம், அதனால் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. ஸோ கல்பமாக, காயக்கல்பமாக, மருந்தாக நமக்கு இருக்கக்கூடிய உருத்தாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான் லேகியம். அப்போ எந்த விதமான பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கிறது தான் லேகியம். நாட்டு மருந்து கடையில் பல பேனரில் வருது, அதான் எல்லாமே நல்லது தான். ஸோ திப்பிலி ரசாயனம் ஒரு வீட்டில் எப்பொழுதுமே இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா தொண்டை தொண்டை சம்மந்தப்பட்ட, வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பூச்சிகளை அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திப்பிலி. திப்பிலி சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சின்ன திப்பிலி எடுத்து, அரிசி திப்பிலி, குண்டு திப்பிலி, நீட்ட திப்பிலி நிறையா இருக்குது. ஆக நீங்கள் அதெல்லாம் கவலைப்பட வேணாம். திப்பிலி ஒன்று எடுத்து நாக்கில் வச்சு கடிச்சு பாருங்கள், அப்படியே கரண்ட் ஏற மாதிரி சர்ரு நாக்கு ஃபுல்லாக அப்படியே பரவும். காரணம் என்ன, அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வீட்டிலேயே எடுத்துக்கலாம். காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தாலே போதும், நல்ல டைஜஷன் இருக்கும். அதேமாதிரி வைரஸ், நுரையீரலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், இந்த ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை சூப்பராக்கி கொடுக்கக்கூடியது இந்த திப்பிலி ரசாயனம். நல்ல ஃபீவர் இருக்குது அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபீவருக்கான டேப்லெட் அதுக்கான மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் இதையும் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆக திப்பிலி ரசாயத்தை சேர்த்துக்கணும், சரிங்களா? அதுதான் முக்கியம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃபார் சளி தொல்லை, தொண்டை கட்டு, இருமல், அதேமாதிரி ஏதாவது தொண்டையில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாத்துக்கும் திப்பிலி ரசாயனம் வேறு லெவலில் ஒர்க் பண்ணி கொடுக்கும். அதனால் இது நாட்டு மருந்து கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளே செஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா தேன். தேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் தேன் வாங்கிட்டு நம்ம அரை டீஸ்பூன் போதும். டர்மரிக்கை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 4, 5, 6, 6, 7 பீஸ் வந்து நீங்கள் வந்து நம்ம திப்பிலியை உள்ளே போட்டுடலாம். அதேமாதிரி நீங்கள் போடக்கூடிய இன்னொரு விஷயம்னா இஞ்சி பீசஸ், அதேமாதிரி மிளகு கொஞ்சம், மிளகு சும்மா ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன், இஞ்சி கொஞ்சம் 2-3 சீவி தோல் சீவி போட்டு வச்சுருங்க. திப்பிலி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நல்லா ஊற வச்சுருங்க. 2 நாள் 3 நாள் ஊறின பிறகு அந்த தேன் மட்டும் எடுத்து அப்படி தொண்டையில் மெல்ல முழுங்கி பாருங்கள். கரையாத சளியெல்லாம் கரைஞ்சி மோஷனில் போயிடும். அப்பேற்பட்ட ஒரு குணம் உள்ளது. மஞ்சள் டர்மரிக் உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரியான ஆன்டிபயோட்டிக். தேன் மிகப்பெரிய கல்ப மருந்தில் ஒன்று. தேனீக்களாக சேர்ந்து எடுக்கக்கூடிய மகா மருந்து. நம்ம சொல்லுவாங்களே, சித்தர்களாக சேர்ந்து நிறைய மருத்துவர்களாக சேர்ந்து ஒரு மருந்து செஞ்சால் என்னவோ அதே மாதிரி எல்லா பூக்களிலிருந்து எடுக்கக்கூடிய தேன் என்பது மகா மாமருந்து. அப்போ மாமருந்தில் டர்மரிக் சேர்க்குறோம், திப்பிலி சேர்க்குறோம், இஞ்சி சேர்க்குறோம், மிளகு சேர்க்குறோம். எல்லாமே ஒரு ஸ்பூன் போதும். 100 கிராம், நான் சொல்கிறதுல 100 கிராம் தேனுக்கு போட்டு நல்லா உள்ளே வச்சுருங்க. நல்லா ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டே வாங்க. நான் டயபெட்டிக் பேஷண்ட்டு சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். வெறும் தேனே சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா அப்படி மேலே டெம்பரேச்சர் ஏறும், கீழே இறங்கிரும். ஒரு யூரின் ஒரு மோஷனில் போயிடும். ஸோ அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறது தவறு கிடையாது. ஸோ 3 வேளை எனக்கு இல்லை நார்மலாக தான் இருக்குன்னா 3 வேளையும் அழகாக எடுத்து வந்தீங்கன்னாக்கா தொண்டை புண், தொண்டை ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு, சளி, எங்கே மார்பல் சளி, தொடர்ந்து இருக்கக்கூடிய ஆஸ்மா, அதேமாரி இந்த தொடர்ந்து இருமிக்கிட்டே இருப்பாங்க, ட்ரை காஃப், அதான் சோர் த்ரோட் சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும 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 தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவேஷன், உள்ளக்கூடிய தொண்டைகளை வந்து பார்த்திங்கன்னா உள்நாக்கு ஆடுது பார்த்திங்களா, அது டேமேஜ் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்தது பிரச்சனையாகும். ஸோ இதை விட ஒரு பெஸ்ட்டு மெடிசன் என்ன வேணும்? ஸோ இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய திப்பிலி ரசாயனம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கஷாயம், நான் இன்னும் சளி எனக்கு குறையவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வள்ளலார் கண்டுபிடித்த அற்புதமான ஒரு மருந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, முசு முசுக்கை, தூதுவளை, இது எல்லாமே 100 100 கிராம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு எல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு நம்ம எடுத்தோம்னா எப்பேற்பட்ட டிபியாக இருந்தாலும் டியூபர்குலோசஸாக இருந்தாலும் சரியாகும். நம்ம கரெக்டாக கொஞ்சம் எடுக்கணும். நீங்கள் மற்ற மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா சூப்பராக சூப்பராக cure ஆகும். ஆக லங்ஸுக்கு சம்மந்தப்பட்ட அதேமாதிரி சளி, சளி தொல்லை, இருமல், இந்த மாதிரி வைரஸால் ஏற்படக்கூடிய ஃபீவர் எல்லாத்தையும் கட்டுப்படக்கூடிய விஷயங்கள் தான் இந்த அழகாக பெரியோர்கள் முன்னோர்கள் சொன்ன அற்புதமான மருந்து. இதை விட வேறு என்ன வேணும் சிம்பிளாக? அதாவது விடாத ஜுரம், அதேமாரி வைரஸ் காய்ச்சல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விஷக்காய்ச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் திப்பிலி ரசாயனம் மற்ற மருந்தோடு சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா இது அழகாக நம்ம உடம்பை பாதுகாக்கும். அதேமாதிரி இம்யூன் சிஸ்டத்தை அழகாக கொடுக்கறது வந்து திப்பிலி.
அதேமாதிரி மெட்டபாலிசம். ஸோ இது ரெண்டையுமே கரெக்டாக கூட்டி கொடுத்துருச்சுனாக்கா உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பு அதுவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆக மினுமினுப்பு, பொலபொலப்பு இது எல்லாமே கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த தேனுக்கு உண்டு. இதெல்லாம் சேர்த்து செஞ்சாங்க பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு மாதிரி ஒரு ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் ஈஸி, அதுக்கப்புறம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள், பெருசாக காடு கரை ஏறி அலையாத ஒரு நிமிஷம். இதுதான் மகா மருத்துவம். நம்ம சித்தர்கள் சொன்ன அற்புத மாமருந்து. ஸோ எப்பேற்பட்ட சளியையும் எப்பேற்பட்ட நம்மளுடைய லங்ஸில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி அழகாக செய்யக்கூடிய விஷயம். அதேமாரி வயிறு, குடல் எல்லாத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய விஷயத்தை நான் இன்றைக்கி நம்ம பேசியிருக்கோம். ஒன்றோட ஒன்று ரிலேட்டட் அண்ட் கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ இந்த சூப்பர் மெடிசனை மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வருங்காலங்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இப்போவே நம்ம சாப்பிட்டு வச்சுக்கணும். ஒரு வீட்டில் அவசியம் திப்பலி ரசாயனம் இருக்கணும். எந்த சூழ்நிலையும் நம்ம நார்மலே நல்லாவே இருந்தாலும் எடுத்தாலே மெட்டபாலிசம் ஹைப்பானாலே நல்லா இருக்கும். மெட்டபாலிசம் சூப்பி கொடுக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு, கெமிக்கல் உணவு இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? நைட் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு படுத்து பாருங்களேன், அத்தனை கெமிக்கலையும் அழகாக அடித்து மோஷனில் தள்ளி விட்டுடும், உடம்பு உடம்பாக வச்சுக்கும். ஸோ பிரச்சனை இருந்தால் தான் திப்பலி ரசாயனம் சாப்பிடணும் அவசியம் இல்லை. சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் நம்ம திப்பலி ரசாயனம் மீன்ஸ் திப்பலிக்கு நம்மளோட லேகியம் எடுக்கிறதுனால ஒரு ஸ்பூன் நல்லா டைஜஸ்டிவ் இருக்கும், நல்லா தூக்கம் இருக்கும், கிருமிகள் அழிந்துவிடும். ஆக உடம்பை பொன் போல் வைத்துக்கொள்ளக்கூடிய அந்த அழகான விஷயம்தான் திப்பலி ரசாயனம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.